இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கும் நடிகைகளை ஓரம் கட்டி விட்டு டாப் நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வருகிறார் திரிஷா. இன்றும் இளமை மாறா பொலிவுடன் இருக்கும் திரிஷா பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்திருந்தார். ஒரு புறம் உமன் சென்ட்ரிக் படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் திரிஷா மற்றொருபுறம் மாஸ் ஹீரோக்களுடன் ஜோடி போட்டு அசத்தி வருகிறார். அதுவும் ஒரே சமயத்தில் 3-4 படங்களுக்கு கால்ஷீட் கொடுத்து சாதுரியமாக நடித்து வருகிறார். அந்த வகையில் மகிழ் திருமேனி அஜித் கூட்டணியில் உருவாகும் விடாமுயற்சி படத்தில் திரிஷா தான் கதாநாயகியாக நடித்து வருகிறார். ஏற்கனவே அஜித் சிரிசா காம்போ பட்டையை கிளப்பிய நிலையில் இந்த படத்திலும் இவர்களது கெமிஸ்ட்ரியை பார்க்க ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருக்கிறார்கள். அத்தோடு அஜித் ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் கொடுக்கும் வகையில் அஜித்தின் அடுத்த படமான குட் பேட் அக்லி படத்திலும் திரிஷா தான் ஹீரோயின். ஆதிக் ரவிச்சந்திரன் கால் ஷீட் கேட்டவுடன் உடனே ஓகே சொல்லிவிட்டாராம் திரிஷா. மற்றொரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. அதாவது அஜித்துடன் தொடர்ந்து எப்படி 2 படங்களில் திரிஷா நடிக்கிறாரோ அதே போல் விஜயுடனும் நடிக்கிறார். விஜய் நடிப்பில் கடைசியாக வெளியான லியோ படத்தில் திரிஷா தான் கதாநாயகி. இப்போது வெங்கட் பிரபு விஜய் கூட்டணியில் கோட் படம் உருவாகி இருக்கிறது. இந்த படத்தில் திரிஷா நடிக்கவில்லை என்றாலும் ஒரு பாடலுக்கு நடனமாடி இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அத்தோடு மலையாளத்தில் ஐடென்டிட்டியை ஏற்படுத்திய திரிஷா நடித்திருக்கிறார். இவ்வாறு 3 மாஸ் படங்கள் திரிஷா கைவசம் இருக்கிறது. துணிவு படத்தின் வெற்றிக்கு பிறகு அஜித்தின் படங்கள் வெளியாகாததால் அவரது ரசிகர்கள் மிகுந்த அதிருப்தியில் இருந்தனர். ஆனால் கடந்த சில நாட்களாக விடாமுயற்சி படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் என்ற தகவல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அஜித், திரிஷா மற்றும் மகிழ் திருமேனி ஆகியோர் இடையே ஒரு முக்கோண பிரச்சனை போய்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் விடாமுயற்சி படம் எதிர்பார்த்தபடி இப்போதைக்கு ரிலீஸ் ஆகாது என 2 நாட்களாக இணையத்தில் செய்திகள் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா என்று பதிவிட்டு இதனால் விடாமுயற்சி பற்றி அப்டேட் வரும் என அஜித் ரசிகர்கள் செம குஷியில் இருந்தனர். இந்நிலையில் விடாமுயற்சி படத்தின் 3வது போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் எவர்கிரீன் ஜோடி மீண்டும் இணைந்திருப்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனாலும் போஸ்டரில் விடாமுயற்சி படத்தின் ரிலீஸ் தேதி குறிப்பிடாதது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. மேலும் விடாமுயற்சி திருவினையாக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.